Nakshatra Creation. ரொம்ப ஈஸியாக, டேஸ்டியாக, குயிக்காக நம்ம சீக்கிரமாக எப்படி ஒரு தேங்காய் பால் சாதம் செய்யலாங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அது கூட கொஞ்சமாக நெய்யும் விட்டு நல்லா காஞ்ச உடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு அன்னாசி, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சமாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா தக்காளியெல்லாம் வந்து அந்த பச்சை வாசம் போன உடனே நல்லா மசிஞ்சிடணும். அந்த அளவுக்கு அப்போ வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நான் வேக வச்ச பட்டாணி சேர்த்துருக்கேன். எம்டியாக நம்ம சாப்பிட்றத விட இந்த மாதிரி பட்டாணிலாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கூடிய தேங்காய் பால் தான். உங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காவை வந்து நல்லா பால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி, அதனால் நான் 3 டம்ளர் தேங்காய் சேர்த்துட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பு, இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரிசியை வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் குக்கர் வச்சோம்னா குக்கரில் விசில் வந்தாலே போதும். ரொம்ப டேஸ்டியான தேங்காய் பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் ஒரு தடவை சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.